அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு 12 லக்னங்களுக்குமே சுக்கிரன் எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். வெறுமனையா சுக்கிரனை மட்டும் இல்ல, ராகு சுக்கிரன் இணைவு எப்படிங்க 12 லக்னத்துக்கும் ராகு சுக்கிரனுடைய இணைவு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இந்த ராகு பகவானும் சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஆனா ராகுவும் சுக்கிரனும் நண்பர்கள் தான். ஆனா இதுல என்ன ஒரு விசேஷ அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு ஒரு இருள் கிரகம். எந்த கிரகத்தை பக்கத்துல பார்க்குதோ அந்த கிரகத்தை அது பீடிச்சிரும். அதாவது அந்த கிரகத்தை உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா விழுங்கிரும். அந்த கிரகத்தினுடைய தன்மையை கவர்ந்து இழுத்துரும். இழுத்து தன்னுடைய ஸ்டைல்ல செய்யும். சுக்கிரன் அப்படின்னா தாம்பத்தியம், காதல், திருமணம், இதை சார்ந்த ஒரு விஷயம். இதுவே ராகு சுக்கிரன் சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த திருமணத்துல வேறு மாதிரி எண்ணங்கள்லாம் உருவாக்கி விட்டுரும். வேறு மாதிரி சிந்தனைகளை ராகு தன்னுடைய ஸ்டைலில் உருவாக்கிரும். முதல்ல நீங்க இதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது கொஞ்சம் சென்சிட்டிவான பதிவு அப்படிங்கிறனால தான் இந்த விஷயத்தை நான் எடுத்தோடனே சொல்றேன். எதையுமே லக்னம் லக்னாதிபதியின் வலிமைக்கு ஏற்பதான் எந்த கிரகமா இருந்தாலும் யோக பலன்களையோ அல்லது வேறு மாதிரியான பலன்களையோ கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கணும். இன்னொரு விஷயம், ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசைக்கும் புக்திக்கும் அந்த தசை அந்த கிரகத்தின் கூடிய வீடு கொடுத்த கிரகம், இந்த கிரகத்தினுடைய நட்சத்திரம் கொடுத்த கிரகத்தையும் நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ணாம நம்ம ப்ரிடிக்ஷன் சொல்லக்கூடாது, சரிங்களா? அந்த அமைப்புல இது ஒரு பொதுவான வீடியோ. சரி, இதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம மகர லக்னத்திலிருந்து ஆரம்பிப்போம். இந்த மகர லக்னத்துக்கு இந்த ராகு சுக்கிரன் இணைவு நல்லா கவனிங்க. இந்த ராகு சுக்கிரன் இணைவு எங்கிருந்தால் நன்மைங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். சரி, நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த லக்னத்துக்கு ராகு முதல்ல எங்க இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும். அதை வச்சு தான் நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். ஆனா நம்ம என்ன தலைப்பு போட்டிருக்கோம், ராகு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ சுக்கிரனுக்கு ஃபர்ஸ்ட் ஆதிபத்தியம் இருக்கு, ராகுக்கு ஆதிபத்தியம் கிடையாது, நிழல் கிரகம். அப்போ மகர லக்னத்துக்கு அவர் 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியா வருவாரு. அப்போ இந்த 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான கிரகத்தோட இந்த ராகு சேர்றாரு. நல்லா கவனிங்க, இந்த அமைப்பு இங்கே இருந்தால் யோகம். நல்லா கவனிச்சுங்க. ராகு சுக்கிரன் இணைவு மகர லக்னத்துக்கு மீனத்தில் இருந்தால் யோகம், ரிஷபத்தில் இருந்தால் யோகம். சரி, மிதுனத்தில் இருந்தால் யோகம். சரி, கன்னில இருந்தா யோகம்தான். ஆனா இங்கே கட்டுக்கு உள்பட்டு யோகம், இங்கே சுக்கிரன் நீசம் அடைஞ்சிரும். என்னதான் இருந்தாலும் 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இந்த மகர லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி நீச்சம் அடையக்கூடாது இல்ல. அப்ப நீச்சம் அடைஞ்சு ராகுவோட இணையும் போது இங்கே பெரிய அளவில் ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அப்ப அந்த வீட்டுல நம்ம அதை போடக்கூடாது. ஆனாலும் இந்த வீட்டுல கெடுபலன் அதிகம் நடக்காதுன்னு வச்சுக்கணும். சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கலாம். சரிங்களா? சரி, 12ஆம் இடத்துலையும் பரவாயில்ல. நல்லா கவனிங்க. இந்த மகர லக்னத்துக்கு ராகு சுக்கிரன் இணைவு, ராகு திசையோ சுக்கிர திசையோ இந்த ரெண்டு திசையில கண்டிப்பா ஒரு திசை தான் யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த அமைப்புல இருக்கும்போது அந்த ஒரு கிரகம் நிச்சயமாக யோகத்தை தரும். அதே நேரத்துல இன்னொரு கிரகம் ரொம்ப கெடுதலை தந்துடாது. அந்த ராகு திசை நல்ல யோகத்தை கொடுக்கணும், சுக்கிர திசை யோகத்தை கொடுக்காது. நல்லா புரிஞ்சுங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு வீடு கொடுத்த குரு இங்க இருக்கிறார் அப்படின்னா ரெண்டு கிரகமும் ஓரளவுக்கு நல்ல வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஒரு கிரகத்தினுடைய தசை புத்தி எடுக்கும்போது நட்சத்திரம், வீடு கொடுத்த கிரகம், இதெல்லாம் நான் நட்சத்திரத்தை இப்ப எடுக்கல, வீடு கொடுத்த கிரகத்தோட நிறுத்துறேன். ஓகேங்களா? அப்போ மகர லக்னத்துக்கு மீனத்தில் இருந்தால் நன்மை, ரிஷபத்தில் இருந்தால் நன்மை, மிதுனத்தில் இருந்தால் நன்மை, துலாத்தில் இருந்தால் நன்மை, தனுசுல இருந்தால் நன்மை. ஓகே, இந்த ரெண்டு பேத்துக்கு வீடு கொடுத்த குரு இங்க ஆட்சி பெற்றிருப்பது நன்மை, இங்க ஆட்சி பெறக்கூடாது. தனுசுல ஆட்சி பெற்றிருப்பது நன்மை. அதே மாதிரி 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது நன்மை. இந்த அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக யோகத்தை தரும். லக்னத்தில் இருந்தால் கூட நன்மை தான், திக்பலம். இங்க நீசம் நம்ம எடுக்க வேண்டாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். தயவுசெய்து நண்பர்களே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பனாதான் உங்களுக்கு வந்து புரியும். கும்ப லக்னத்துக்கு அவர் 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, மறுபடியும் ராஜயோகாதிபதியா தான் வர்றாரு. மகர லக்னத்துக்கு நம்ம சொல்லப்பட்ட இடங்கள் மீண்டும் இந்த கும்ப லக்னத்துக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக தரும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, கும்ப லக்னத்துக்கு பாருங்க, 2ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இந்த வீட்டுல மீன வீட்டுல இருக்கும்போது நல்லது. அப்பவும் குரு இந்த வீட்டுல இருக்கிற போது நல்ல கூடுதல் யோகத்தை தருவார். அதை நான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் சொல்லிட்டே வரேன். அதே மாதிரி ரிஷப வீட்டுல இருக்கும்போது நல்லது, மிதுன வீட்டுல இருக்கும்போது ராகு சுக்கிரன் நல்ல யோகத்தை தரும், துலாம் வீட்டுல இருக்கும்போது கூட நல்ல யோகத்தை தரும், தனுசு வீட்டுல இருக்கும்போது கூட நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக தரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்த லக்னம் மீனம்.
இது வந்து அனுபவ ரீதியா நான் ஒரு ஜாதகத்துல பார்த்தேன். அந்த ஜாதகருக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா இங்க, ஏன்னா நான் ராகவன் எடுத்தா வீடு கொடுத்த கிரகத்தை சொல்லாம ப்ரிடிக்ஷன் சொல்லக்கூடாது. ராகுக்கு சுக்கிரனோட இருக்கு, உச்சமடைஞ்ச சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. ஆனா குரு 12ல இருக்கிறார். இப்போ இவங்களுக்கு ராகு திசை நல்லா இருந்துச்சு, சுக்கிர திசை நல்லாவே இல்லை. ஆனா இங்க உச்சம் அடைஞ்சிருக்கு, என்ன சார் அப்படின்னு நீங்க கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஜோதிடத்துல உயர்நிலை வகுப்புல சொன்னாதான் உங்களுக்கு புரியும், இப்ப சொன்னா உங்களுக்கு புரியாது. ராகு திசை நன்மையை செஞ்சுச்சு, சுக்கிர திசை நன்மையை தரல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, நம்ம எடுத்துக்கிற தலைப்புக்கு வந்துடலாம். இந்த லக்னத்துல ராகு சுக்கிரன் இணைவு இருக்கும் போது ராகு நல்ல பலனை கொடுத்துச்சு, சுக்கிரன் நல்ல பலனை ஓரளவுக்கு தான் கொடுத்துச்சு. ரொம்ப போட்டு கெடுக்கெல்லாம் கிடையாது, படத்தை ரொம்ப தெருவுக்கெல்லாம் அவர் கொண்டு வந்துடல, ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கொடுத்துச்சு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலனை கொடுத்துச்சு ராகு சுக்கிரன் நினைவு. அதன் பிறகு நாலாம் இடத்துல இருக்கும்போதும் நல்ல பலன் கொடுத்துச்சு. அதன் பிறகு எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் பெரிய அளவில் பணம் சம்பாரிச்சு ஒரு பேரும் புகழும் கொடுத்த மாதிரி கொடுத்துச்சு. அதன் பிறகு இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கும்போதும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துச்சு. 11 12ல இருக்கும், 11 12ஐ விட 11ஆம் இடத்துல இருக்கும்போது கூட இந்த ராகு சுக்கிரன் இணைவு நன்மையை கொடுத்துச்சு. சரிங்களா? இப்போ நம்ம மீன லக்கணத்துக்கு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த லக்கணம் மேசம். இந்த லக்கணத்துக்கு ராகு சுக்கிரனுடைய இணைவு. சரி, மீன லக்கணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும், அது மறந்துட்டேன். மீன லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் நாலாம் அதிபதி, அதாவது மூணாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. சரிங்களா? எடுத்த உடனே எல்லாம் ராகு திசையோ சுக்கிர திசையோ உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. ஒரு காலகட்டத்தின் வரைக்கும், அதாவது சுக்கிர திசையில சுய புத்தி முடிஞ்சோ ராகு திசையில ராகு புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ மேச லக்கணத்துக்கு வந்துட்டோம். மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி. இந்த ரெண்டாம் அதிபதி தனம் குடும்பம் வாக்கையும் ஏழாம் அதிபதி கலத்தர் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் போய் ராகுவோட இணைஞ்சு 12ஆம் இடத்துல இருந்தா இவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஆனா வெளியூர் வெளி மாநிலம் ரொம்ப தூர இடத்துல இருந்து தான் இவங்களுக்கு வந்து அந்த பெண் வந்து செட் ஆகும். சரி, இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கலாம், ஏழாம் இடத்துல கூட இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம். சரிங்களா? இந்த ராகு சுக்கிரன் இணைவு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல கூட இருக்கலாம். இந்த வீடுல இருக்கும்போது ராகு திசையும் சுக்கிர திசையும் கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியும் அவர் தான், ஆறாம் அதிபதியும் அவர் தான். லக்னத்துல இருக்கலாம், ராகுவும் சுக்கிரனும் இங்க இருக்கலாம். அதன் பிறகு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், அஞ்சாம் இடத்துல இந்த லக்னத்துக்கு இருக்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடம் சுக்கிரன் அங்க நீசம் அடைந்திருந்தாலும் ராகுவோட ரொம்ப நெருங்கி இல்லாம 22 23 டிகிரிக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா, அதை நான் போட்டே சொல்லிடுறேன். இங்க பாருங்க, ராகு இப்படி இருக்கணும், சுக்கிரன் இப்படி இருக்கணும்.
இவர் ஒரு 2 டிகிரியில் இருக்கணும், இவர் வந்து ஒரு 25 டிகிரியில் இருக்கணும். இப்படி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த ராகு சுக்கிரன் இணைவு நன்மையை செய்யும். 6ஆம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம். ஆனா கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதே நேரத்தில் வளர்ச்சியும் கொடுக்கும். 7ஆம் இடத்துல வேண்டாம். 8ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல நன்மை உண்டு. சரிங்களா? ஆனா 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறையிறது சுக்கிரனின் காரகத்துவங்கள் பாதிப்படையும். அதனால 8ஆம் இடத்தை நம்ம எடுத்துருவோம். 8ஆம் இடம் வேண்டாம். 9ஆம் இடம் இந்த லக்கணத்துக்கு பாதக ஸ்தானத்துல ராகு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கும் போது, இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ராகு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கும் போது சுக்கிரனின் பாதகத்தை ராகு இங்கே குறைத்து விடுவார். சரிங்களா? இந்த அமைப்புல இங்க இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துலையும் இருக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம மிதுன லக்னம். மிதுன லக்னம், லக்னத்துல ராகு சுக்கிரன் தாராளமாக இருக்கலாம், நல்ல பலன்களை கண்டிப்பாக உண்டு. லக்னத்துல ராகு இருப்பது மிகப்பெரிய யோகம் மிதுன லக்னத்துக்கு. அதுவும் சுக்கிரனோட இருந்தா 5ஆம் அதிபதியோட இருக்கும்போது, 5 12ஆம் அதிபதியோட இருக்கும்போது நல்ல யோகத்தை தரும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம், ராகு இந்த அமைப்பில் இருக்கும்போது 2 கிரகமும் நல்ல அமைப்பை தரும். 5ஆம் இடத்துல இருக்கலாம், நல்ல பலன். 6ல வேண்டாம். 7ஆம் இடத்துல இவங்க 2 பேருமே இருக்கலாம். காரவ பாவன அஸ்தி இங்க வேலை செய்யாது. சரிங்களா? இருக்கலாம், திருமணம் மட்டும்தான் தாமதமாகும். சரி, 8ஆம் இடத்துல வேண்டாம். 8ஆம் இடத்துல இருப்பதை விட 9ஆம் இடத்துல இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம். இங்க 12ஆம் இடத்துல இருப்பது சூப்பர், நல்ல ராஜயோகம். இந்த வீடுகளில் மிதுன லக்கணத்துக்கு ராகு சுக்கிரன் இணைவு இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல நன்மையை தரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடக லக்னம். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி பாதக ஸ்தானாதிபதியா வருவார். ஸ்திர லக்னம் இல்லையா? சரி, அப்ப பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இணைவு பரவாயில்ல, நல்ல அமைப்பு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் அடைவார், இதுவும் நல்ல பலனை தரும். அதன் பிறகு 6ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இணைவு நல்ல யோகமான அமைப்பை தரும். 7ஆம் இடத்துல கூட நல்ல பலனை தரும். சரிங்களா? இவர் ரொம்ப சாஃப்டான டைப்பா இருப்பார் 7ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இணையும் போது. ஏன்னா அங்கே லக்னத்துக்கு கேது போயிடுவார். சரி, 8ஆம் இடத்துல இங்க வேண்டாம், 9ஆம் இடத்துல இருக்கலாம், நல்ல பலன். 10ஆம் இடத்துலையும் ஓரளவுக்கு நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். அதனால நாங்கள் டிக் போடலை, ஓரளவுக்கு நல்ல பலன் எதிர்பார்க்கலாம், வச்சுக்கோங்க. 11ஆம் இடத்துல இங்கே இருக்க வேண்டாம், பாதகத்தை தரும். இங்கே தான் ரிஷப லக்கணத்துக்கு போட்டு ராகு சுக்கிரன் இருக்கலாம்னு சொன்னேன். ஆனா இங்க இருக்க வேணாம்னு நான் சொல்றேன். ஏன்னா லக்னாதிபதியுடைய சந்திரனுடைய நிலைமை நமக்கு என்னன்னு தெரியாது. நம்ம வீடியோல ராகு சுக்கிரனை பத்தி மட்டும்தான் பேசுறோம். அங்கே வந்து ரிஷப லக்னத்துக்கு ராகு சுக்கிரனை நான் போட்டேன்னா லக்னாதிபதி என்ன நிலைமையில இருக்கிறான்னு தெரிஞ்சதுனால நான் போட்டேன், அவரே லக்னாதிபதிங்கிறனால. இங்க சந்திரனுடைய நிலைமை என்னன்னு தெரியாம நம்ம போடக்கூடாது. சரிங்களா? 12ஆம் இடத்துல இருக்கலாம்.
சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னத்துல ராகு சுக்கிரன் வேண்டாம். இந்த ரெண்டு வீட்லயுமே சுக்கிரன் வேண்டாம், பகை, கடுமையான பகை. இந்த வீட்டுல ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பரவாயில்ல, மூணாம் இடத்துலையும் பரவாயில்ல, நல்ல அமைப்பு. 4 வேண்டாம், நாலாம் இடத்துல கூட இருக்கலாம். சுக்கிரன் வந்து இங்க திக்பலம் அடைவார், ஸ்தானபலம், ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் திக்பலம், அந்த அமைப்புல இது திக்பலம் அடைவார், பரவாயில்ல, நல்ல அமைப்பு. ஐந்தாம் இடத்துல இருக்கலாம், ஆறாம் இடத்துல கூட இருக்கலாம். 7ல இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம்? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இங்க ராகு சுக்கிரன் வந்துட்டாருன்னா இங்க ஆட்டோமேட்டிக்காக இங்க கேது வந்துடுவார். இந்த வீட்டுல கேது இருப்பதை விட இந்த வீட்டுல கேது இருப்பது தோஷத்தை அதிகப்படுத்தும். அதனால இந்த வீட்டுல வேண்டாம். எட்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் பரவாயில்ல, நல்ல அமைப்பு. ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா ஒரு சுபகிரகம் அப்படிங்கிற அமைப்புல அவர் போய் ஒன்பதாம் இடத்துல இருப்பது நல்ல யோக பலன்களை தரும். புரியுதுங்களா? ஆனா அதே நேரத்துல இது ஸ்திரலக்கனால இது பாதகத்தையும் செய்யும். அதனால நமக்கு இந்த சந்தேகப்படுற மாதிரி இடமா இருந்தா அது வேண்டாம்னு முடிவு பண்ணிக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 10ல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம், நல்ல பலன். சரி, அதன் பிறகு நம்மளுடைய கன்னி லக்னம். லக்னத்துல ராகு சுக்கிரன் தாராளமாக இருக்கலாம். ஒரு மனைவி, ஒரு குடும்பம், ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை கண்டிப்பாக கொடுக்கும். என்னுடைய சொந்த ரத்த சம்பந்தம் இருக்கிறவருக்கு இது இந்த ஜாதக அமைப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு யோக்கிய புருஷர் யாருன்னு கேட்டால் நான் இவரை தான் சொல்லுவேன். வேற யார ஜாதகமும் இல்லை, என் அப்பாவுடைய ஜாதகம். நான் வந்து ஒரு நேர்மையான ஒழுக்கமான ஒரு ஆம்பளையை காட்டு அப்படின்னா நான் ராமச்சந்திரமூர்த்தியெல்லாம் காட்ட மாட்டேன், என் அப்பாவை தான் காட்டுவேன். அந்த அளவுக்கு ஒழுக்கமான மனிதர். ஒழுக்கம்னா என்னன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தவர் அவர் தான். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். மூணாம் இடத்துல வேண்டாம். இந்த வீட்டில் இருக்கும்போது வேண்டான்னு நான் சொல்ல முடியாது. கர்மாவின் அடிப்படையில் அங்கே பிறக்கும்போது கொஞ்சம் ஆவரேஜான பலன்கள் தான் இருக்கும். நாலாம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம், 5லையும் இருக்கலாம். சரிங்களா? 6ல தாராளமாக இருக்கலாம். ஏழாம் இடத்துலையும் ராகு சுக்கிரனுடைய இணைவு பரவாயில்ல, ஒரு பெரிய தோஷத்தையெல்லாம் செய்யாது. என் லக்னம் கன்னி லக்னம், லக்னத்துல கேது, 7ல ராகு சுக்கிரன், புதன் வந்து 8ஆம் இடத்துல. இவர் வந்து ஒரு மிகப்பெரிய IAS officer, crime பிரான்ச்சில் இருக்கிறார், நம்மளுடைய கிளைண்ட்டு. சரி, இங்கே இருக்கலாம். அதன் பிறகு 8ஆம் இடத்துல வேண்டாம். சரிங்களா? அதன் பிறகு 9ஆம் இடத்துல இருக்கலாம், 10ல இருக்கலாம். நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக தரும் கன்னி லக்னத்தை. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாம் லக்னத்துக்கு.
துலாம் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு சுக்கிரன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல இருக்கலாம். இங்க மூலத்திரிகோணத்துல ஆட்சி பெறுவாரு. ஆனா நல்லா கவனிங்க, இதுல இன்னொரு விதியும் சொல்றேன். எப்பவுமே ராகு ஒரு வீட்டுல ஒரு கிரகத்தோட இணையும் போது அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த வீட்டுல ஆட்சி அடையாம இன்னொரு வீட்டுல ஆட்சி அடைகிறது யோகம். என் வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன். இந்த வீட்டுல அமையும் போது இந்த பாயிண்ட் எல்லாம் நான் சொல்லலைன்னாலும் நீங்க அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த வீட்டுல இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி யோகத்தினுடைய அமைப்பு குறையும். சரி, லக்னத்துல இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூணாம் இடத்துல இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நாலுல இருக்கலாம், அஞ்சாம் பாவத்துல இருக்கலாம், கும்பத்துல இருக்கலாம், மீனத்துல கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8. ஏன் ஏழாம் இடத்துல வேண்டாம்? நல்லா கவனிங்க. ராகு சுக்கிரன் இணைவு ஏழாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா, சரிங்களா, மனைவிக்கு நமக்கும் பஞ்சாயத்தாகும்னு அர்த்தம். அதெல்லாம் யோசனை பண்ணி தான் வேணான்னு சொல்றேன். எட்டாம் இடம் மனைவி குடும்பத்துக்கு நமக்கு பஞ்சாயத்து. மனைவி குடும்பத்துக்கு நமக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா போக போறோம், அதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கம் நமக்கு என்ன வேலை? எட்டாம் இடத்துல தாராளமா இருக்கலாம், ஒன்பதுலையும் இருக்கலாம். சரி, அதன் பிறகு 12ஆம் பாவத்துல இருக்கலாம், நல்ல யோக பலன்களை தரும் அப்படின்னு. அதன் பிறகு நம்மளுடைய விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னம், இந்த லக்னத்துக்கு ராகுவும் சுக்கிரனும் லக்னத்துல இருக்க வேணாம். இருக்கிற ராகுலேயே டேஞ்சரான ராகு 2 ராகு தான். அந்த ராகுல ஒரு ராகு இந்த வீட்டுல இருக்கும்போது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், சரிங்களா? மூன்றாம் இடத்துல கூட பரவாயில்ல, மூன்றாம் இடத்துல கூட சுக்கிரன் மறைவார், இந்த வீடு வேணாம். நாலாம் இடத்துல இருக்கலாம், திக்பலம். அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது நல்ல யோக பலன் உண்டு, ராகும் சுக்கிரன் இணையும் போது. ஆறாம் இடத்துல கூட இந்த லக்னாதிபதிங்கிற ஒரு அமைப்புல இருக்கும்போது பரவாயில்லைங்க அப்படிங்கிற ஒரு முறையில இருக்கலாம், சரிங்களா? ஏழாம் இடத்துல ராகு சுக்கிரன் இந்த வீட்டுக்கு இருக்கும்போது சுக்கிரன் நீங்க ஆட்சி அடைஞ்சிருவாரு, பஞ்சாயத்தெல்லாம் பெரிய அளவுல வராது. நம்ம துலாம் லக்னத்துக்கு சொல்ல மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு கிடையாது. அதே மாதிரி எட்டாம் இடத்துல வேண்டாம், சரிங்களா? அதன் பிறகு 11ஆம் இடத்துல ஸ்திர லக்னம் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க இருக்கலாம். 12ஆம் இடத்துலையும் இருக்கலாம், துலாம் வீட்லையும் இருக்கும்போது நல்ல பலன் உண்டு. சரி, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு லக்னம். லக்னத்துல ராகு சுக்கிரன் தாராளமா இருக்கலாம். கோதண்ட ராகுன்னு சொல்லுவாங்க, இழந்ததை மீட்கக்கூடிய ராகு இங்க இருந்தா இது நல்ல பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ரெண்டாம் இடத்துல தாராளமா இருக்கலாம், மூணாம் இடத்துலயும் இருக்கலாம், நாலாம் இடத்துலயும் திக்பலத்தோட இருக்கலாம். ஐந்தாம் இடம் வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி போடணும், அதனால சந்தேகம் வேண்டாம், வச்சுக்கலாம். ஆறாம் இடத்துல இருக்கலாம். ஏழாம் இடத்துல இங்க ராகு சுக்கிரன் வந்து இருக்க வேண்டாம், பஞ்சாயத்து ஆகும். சரி, ஏழாம் இடம் வேண்டாம், 8 வேணாம், ஒன்பதாம் இடத்துல வேண்டாம், அதாவது ஏழாம் இடத்துல வேணாம், எட்டாம் இடத்துலயும் வேணாம், ஒன்பதாம் இடத்துல வேணாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், 11லயும் இருக்கலாம், சரிங்களா? 12ஆம் இடத்துல வேணாம்.
இந்த அமைப்புகளில் ராகு சுக்கிரனோட இருந்து தசா புத்தி பலன் நடக்கும்போது இதில் மீண்டும் சொல்கிறேன், ஏதாவது ஒரு கிரகம் தான் யோகத்தை செய்யும், ரெண்டு கிரகம் யோகத்தை செய்யாது. இந்த வீட்டில் இப்படி இருக்கிறாருன்னு வைங்களேன், ராகு வந்து 4 டிகிரி, இல்லை ராகு வந்து இங்கே 14 டிகிரி வைங்க, சுக்கிரன் வந்து 2 டிகிரி அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. இங்கே சுக்கிர தசை யோகத்தை கொடுக்கும், இங்கே ராகு தசை யோகத்தை கொடுக்கும். டிகிரியுடைய அளவு உங்களுக்கு நல்லா புரியும் நம்புகிறேன். ஸோ அந்த அமைப்பில் ராகு சுக்கிரன் இணைவு எந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை தரும்னு இந்த வீடியோ வாயிலாக பார்த்துருக்குறோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவு வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.